அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகா சிவராத்திரி உங்கள் குடும்ப நன்மைக்காக செய்யக்கூடாதவை செய்ய வேண்டியவை இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த வழிகாட்டுதலை உங்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றேன். நமது Anandha Oli foundation YouTube channel உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டுதலை ஒவ்வொரு முக்கியமான விரதங்கள், பூஜைகள் போன்ற அற்புதமான விஷயங்களை மிக எளிமையாக, தெளிவாக, சுருக்கமாக பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா சிவராத்திரி. சிவராத்திரி அப்படின்னா என்னங்க? ராத்திரி என்பதற்கு பொருள் செயலற்று ஒடுங்குதல் அல்லது செயலற்று அடங்குதல் அப்படின்னு பொருள். சிவராத்திரி அப்படின்னா அனைத்து உயிர்களும் செயலற்று சிவத்தன்மைக்குள் அடங்குதல் என்பதுதான் இதற்கு பொருள். சிவராத்திரினா என்ன அர்த்தம்? அனைத்து உயிர்களும் சிவத்தன்மைக்குள் ஒடுங்குதல். ஒவ்வொரு மாதமும் தான் சிவராத்திரி வருது. வருடத்துல மாசி மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை தான் மகா சிவராத்திரி என்று அழைப்பார்கள். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரக்கூடிய சிவராத்திரியைத்தான் மாசி மகா சிவராத்திரி என்று அழைப்பார்கள். அன்று செய்யக்கூடாதவை என்னென்ன? அன்று காலை நீராடாமல் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம். அன்று யாரிடமும் கோபம் கொள்ளாதீர்கள். முடிவெட்டுதல், முகச்சவரம் செய்தல் போன்ற காரியங்களில் ஈடுபடாதீர்கள். அன்று தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் தவிர்க்க வேண்டும். அசைவ உணவை தவிர்த்து விட வேண்டும். அன்று கடன் வாங்குதல், தங்க நகைகள் அடமானம் செய்தல் போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். மகா சிவராத்திரி இரவு கண்விழித்து இருக்க வேண்டும் என்பதற்காக தாயம் விளையாண்டு கொண்டிருப்பது, தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருப்பது, கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுத்திக் கொள்வது என்று எந்தவிதமான செயல்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. என்ன செய்ய வேண்டும்? மகா சிவராத்திரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜையில் தீபமேற்றி சிவமந்திரங்களை சொல்வது ரொம்ப நல்ல பலன்களை தரும். சிவ ஆலயம் சென்று தரிசனம் பார்ப்பது நல்லது. சிவ சிந்தனையுடன் இருப்பது நல்லது. தேவையற்ற விஷயங்களை மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காம சிவ சிந்தனையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற அனைத்தையும் ஈசன் பார்த்து கொள்வார். மகா சிவராத்திரி 4 ஜாமங்கள் கண்விழித்திருந்து சிவ மந்திரங்கள் சொல்லி சிவபூஜை செய்வது மகா புண்ணியத்தை சேர்க்கும். மகா சிவராத்திரி அன்று அன்னதானம் செய்தால் தீய கர்ம வினைகள் மற்றும் பாவங்கள் அனைத்தும் தீரும். இந்த மகா சிவராத்திரி கண்விழித்து இருப்பது அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் சரி, மெய்ஞான ரீதியாகவும் சரி பல மாற்றங்களை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். அதனால தான் நமது அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி நடத்துகின்றோம். நேரடியாக மகா சிவராத்திரி உங்கள் அத்துணை பேரையும் அழைத்து சிவ மந்திரங்களை சொல்லி சிவபூஜை செய்ய வேண்டும் என்று அடியேனுக்கு விருப்பம் இருந்தாலும் எல்லோராலும் நேரடியாக வரக்கூடிய சூழல் என்பது சாத்தியம் இல்லாமல் இருக்கும் என்பதற்காகத்தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறேன்.
வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அன்று மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 7 மணி வரை தொடர்ந்து 13 மணி நேரம் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் சிவனை பற்றிய பல அற்புதமான தகவல்களையும் சிவ மந்திரங்களையும் 4 ஜாம பூஜைகளையும் மற்றும் அந்த பூஜைகளின் பலன்களையும் மிக தெளிவாக உங்களுடன் அன்று இரவு முழுவதும் பேசிக்கொண்டே இருக்க போகின்றேன். இந்த மகாசிவராத்திரி இரவுல சிவ தியானம் செஞ்சீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான தீய சக்திகளும் வெளியே சென்று உங்கள் உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் அனைத்தும் நன்றாக துடிப்புடன் செயல்படும். இந்த சிவ தியானம் என்பது மகாசிவராத்திரி நாளில் செய்யக்கூடிய உயிர்களுக்கு சிவ கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு நம்ம வேதம் சொல்லுது. இந்த மகாசிவராத்திரி இரவு வாட்ஸ்அப் குழு நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சரியாக நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு ஹோமம் செய்வோம், மகா ருத்ர ஹோமம். இந்த ருத்ர ஹோமத்துல அதர்வண வேத முறைப்படி உங்கள் குடும்பத்தின் பிரார்த்தனை, ஏதாவது ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கும் அற்புதமான யாக வேள்வியும் நடைபெறும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் குழு மூலமாக ஒரு குருவுடன் இணைந்து அன்று இரவு முழுவதும் சிவ சிந்தனையுடன் இருக்க மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சமும் ருத்ர விபூதி பிரசாதமும் வழங்கப்படும். இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழு பற்றிய விளக்கத்தை தருகின்றேன். பிப்ரவரி 26ஆம் தேதி மாலை 5 மணி வரை இந்த மகா சிவராத்திரி குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவில் நாங்கள் சொல்லியுள்ள தகவல்களை பின்பற்றுங்க. மகா சிவராத்திரி புனிதமான ஒரு ராத்திரி, தவற விட்டு விடாதீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.